உங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தோம் என்றான். தூக்கத்தை கொடுப்பதற்கு ரப்பை தவிர யாராலும் முடியாது. சில பேர் தூக்கம் வரலன்னா மாத்திரை டேப்லெட் போட்டால் தூக்கம் வந்துரும்னு சொல்லுவாங்க. டேப்லெட் போட்டும் பல பேருக்கு தூக்கம் வர்றது இல்லை, மெடிசனுக்கு பின்னாலும் தூக்கம் வர்றது இல்லை. ஏன் அல்லாஹ் சொன்னான், நாம் தூக்கத்தை கொடுக்கிறோம், நாமே எழுப்புகிறோம். குர்ஆனிலே அழகாக சொல்வான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகு அல்லதி கதா அலைஹல் மௌத் வயுர்சிலுல் உக்ரா இலா அஜலி முஸம்மா. ராத்திரி அல்லாஹ் படுக்க வைத்து ரூஹ கையில் எடுத்துக்கிறானா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராத்திரி படுக்கும்போது உங்க ரூஹை நான் எடுத்துக்கொள்கிறேன். நம்ம ரூஹ் நம்ம கையில இல்லை, அல்லாட்ட போயிடுமா. தூக்கத்திலே ரூஹ் அல்லாட்ட போகுது. அதனால தான் தூங்கும்போது ஒது செய்துட்டு படுங்கிறான். தூங்கும்போது ஏன் நம்ம ரூஹு அல்லாட்ட போகுது. அல்லாட்ட ரூஹு போகும்போது பரிசுத்தமா போகணும். நம்ம அப்படியே தூங்குறோம். எப்படி தூங்குறோம்? மொபைலை பார்த்துட்டே தூங்கிடுறோம். நிறைய பேர் டிவி ரிமோட்டை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே சுத்திக்கிட்டே தூங்கிடுறாங்க. பெருமானார் திக்ரு ஓதி விட்டு தூங்குங்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குவதற்கு முன்னால் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுவார்கள். கையிலே ஊதுவார்கள், உடம்பிலே தடவுவார்கள், அதற்கு பின்னால் படுப்பார்கள். அன்னை ஃபாத்திமாவை நீ தஸ்பீஹ் ஓதிவிட்டு படு என்கிறார்கள். நமக்கு சொன்னார்கள், ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு படுங்கள், உங்கள் வீட்டில் எந்த முசீபத்தும் ஏற்படாது, ஷைத்தான் வரமாட்டான், திருடனும் வரமாட்டான். உங்கள் வீட்டுக்கு மாத்திரமல்ல, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற பத்து வீட்டுக்கு பாதுகாப்புன்னா, எங்க பக்கத்து வீட்டுக்கு கூட என்ன கொண்டு பாதுகாப்பு? ஏன்? நான் ஓதி படுப்பதாலே.